இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று தேவனுடைய வார்த்தையை மாற்ற முடியாது ஏன் என்ற காரணத்தை நாம் பார்க்கலாம். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரே தேவனுடைய வார்த்தையாக வேதாகமம் கருதப்படுவதற்கான காரணங்களில் ஒன்று அதன் தனித்துவமே. அதில் ஏதாவது மாற்றி அமைக்கப்பட்டால் அதை எளிதாக கண்டுபிடிக்க முடியும். அதனால்தான் யோவான் வெளிப்படுத்தின விசேஷம் புத்தகத்தை முடிக்கும் போது ஒரு எச்சரிக்கையுடன் அதை முடித்தார். வெளிப்படுத்தல் 22வது அதிகாரம் 18, 19வது வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இந்த புஸ்தகத்திலுள்ள தீர்க்க தரிசன வசனங்களை கேட்கிற யாவருக்கும் நான் சாட்சியாக எச்சரிக்கிறதாவது, ஒருவன் இவைகளோடே எதையாகிலும் கூட்டினால் இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற வாதைகளை தேவன் அவன் மேல் கூட்டுவார். ஒருவன் இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தின் வசனங்களிலிருந்து எதையாகிலும் எடுத்து போட்டால் ஜீவ புஸ்தகத்திலிருந்தும் பரிசுத்த நகரத்திலிருந்தும் இந்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறவைகளிலிருந்தும் அவனுடைய பங்கை தேவன் எடுத்து போடுவார். எபிரேய மற்றும் கிரேக்க மொழிகளில் ஒவ்வொரு எழுத்துக்கும் எண்களும் படங்களும் இணைக்கப்பட்டுள்ளன. புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் மதிப்பு ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆலெஃப், பெத், கிமெல், இது போல ஆல்பா, பீட்டா, காமா போன்றவை. ஒரு சொல்லில் உள்ள எழுத்து மாற்றி அமைக்கப்பட்டால் அந்த வார்த்தையின் மொத்த மதிப்பு மாறிவிடும். சில உதாரணங்களை தருவதன் மூலம் இதை உங்களுக்கு நான் விளக்குகிறேன். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்தில் அவர் உன் தலையை நசுக்குவார் என்ற வார்த்தை கத்தோலிக்க தமிழ் வேதாகமத்தில் அவள் உன் தலையை நசுக்குவாள் என்று மாற்றப்பட்டது. இது இயேசுவை குறிக்கவில்லை. இதை நாங்கள் 1998ஆம் ஆண்டில் கண்டுபிடித்தோம். நான் கத்தோலிக்க வேதாகமத்தை இப்போது வாசிப்பதில்லை என்பதால் இது திருத்தப்பட்டதா என்று எனக்கு தெரியாது. இதேபோல் புதிய ஏற்பாட்டில் கானாவூர் திருமணத்தில் யோவான் 2வது அதிகாரம் 4வது வசனத்தில் அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். இதில் ஸ்திரீயே என்ற சொல் அம்மா என்று மாற்றப்பட்டுள்ளது. வேதாகமத்தை படிக்காத ரோம கத்தோலிக்கர்கள் தாயான மரியாளுக்கும் சமமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று நம்ப வைப்பதற்காக இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது. ஓர் எழுத்து மாற்றப்படும் போது சொல்லின் மொத்த மதிப்பு மாறிவிடுகிறது. இப்போது ஆங்கில வேதாகமத்தில் நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தருகிறேன். மார்க்கு 11வது அதிகாரம் 22வது வசனத்தை நாம் பார்க்கலாம். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள் என்ற வசனம் வேர்ட் ஆஃப் ஃபெய்த் என்ற விசுவாச வார்த்தை வேதாகமத்தில் தேவனுடைய விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள் என்று மாற்றப்பட்டுள்ளது. இந்த வாக்கியம் புது யுக இயக்கத்தினுடையது. இந்த மாற்றத்தை கொண்டு வந்த வேதாகம எழுத்தாளர்கள் சாத்தான் கொடுத்த கனியை ஆதாமும் ஏவாளும் சாப்பிட்ட பிறகு அவர்களும் சிறிய தெய்வங்களாக மாறினர் என்றும் அவர்கள் தேவனைப் போலவே இப்போது விஷயங்களை பேச முடியும் என்றும் நம்புகிறார்கள். இது சாத்தானின் வேலையாகும். எனவே பரிதாபகரமாக மனித குலம் அதை நம்பி விசுவாச வார்த்தையை அறிக்கையிடுவதன் மூலம் உரிமை கொண்டாட முயற்சிப்பதை நாம் காணலாம். உண்மையில் 1 யோவான் 5:14 தேவனுடைய சித்தத்திலே இருக்கிறதை கேட்கும் படிக்கும் நாம் சொந்தமாய் விரும்புகிறதை கேட்டால் அது அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க கூட மாட்டார் என்றும் தேவ சித்தத்தின்படி நாம் ஜெபிக்கவும் கேட்கவும் நாம் வலியுறுத்தப்படுகிறோம். தேவன் ஏன் தம்முடைய வேத வாக்கியங்களை எபிரேய மற்றும் கிரேக்க மொழிகளில் எழுத விரும்பினார் என்பது இப்போது நமக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வேதாகம வார்த்தைகள் மனிதனால் மாற்றியமைக்கப்படாமல் இருப்பதற்காகவே. ஆகவே இந்த ஜீவனுள்ள தேவ வார்த்தைகளை நாம் உட்கொண்டு நித்தியத்தை அடைவோமாக. ஆமேன்.